தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் தொண்ணூத்தி நான்கு, சூது. குறள் எண் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதூஉம் தூண்டிற்பொன் மீன் விழுங்கியற்று.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், வெற்றியே கிடைக்கிறதாயினும் சூதாட்டத்தை விரும்பாதீர்கள். சூதில் கிடைக்கும் வெற்றியை நிலையென்று எண்ணுவது தூண்டில் முள்ளில் இருக்கிற இரையை உணவென்று எண்ணி ஏமாந்து சிக்கிக் கொண்ட மீனின் கதை போலாகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், நமக்கு வெற்றி கிடைக்குமாயினும் சூது எனும் தீய செயலில் ஈடுபடக்கூடாது. சூதினால் கிடைக்கக்கூடிய வெற்றி என்பது தன்னை அழிக்க போடப்பட்ட தூண்டிலை பற்றி தெரியாமல் சிக்கிக் கொள்ளும் மீன்களைப் போல மனித வாழ்க்கை அழிந்துவிடும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க அடிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.